ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் குட் மார்னிங். ஸோ நம்ம இன்னைக்கு இந்த வேலை என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ இன்னைக்கு இந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து லீவ் வந்து கொடுத்துருக்காங்க அண்ட் கொடுக்க போறாங்க, அதான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு டைம் வந்து என்ன நினச்சியா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அடிச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் இன்னைக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுப்பாங்களா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸோ மற்ற மாவட்டங்களுக்கு இன்னைக்கு விடுமுறை வாய்ப்பு இருக்கா? ஸோ இந்த மாவட்டம் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படின்றத நம்ம இன்னைக்கு இந்த வேலை பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இந்த டைமிங்கில் ஸோ உங்கள் ஏரியாவில் ரெயின் எப்படி இருக்குன்னு மறக்காம கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மழை வந்து விட்டு விட்டு விட்டுட்டு பெஞ்சிட்டு இருக்கு. அண்ட் மேக்ஸிமம் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா விடிய விடிய ஸோ கண்டினியூவாக அந்த ரெயின் வந்து இருக்குன்றது கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். ஸோ நைட் ஒரு 12 மணிலேருந்து பார்த்தீங்கன்னா தற்போது வரை வந்து மழை வந்து விடிய விடிய கொட்டி தீர்க்குது. ஸோ அப்படின்றது கண்டிப்பாக நம்ம வந்து சொல்லலாம். ஸோ உங்கள் ஏரியாவில் ரெயின் வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதாவது இந்த சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 டேஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா பள்ளிகள் மற்றும் கல்லூரி விடுமுறை கொடுத்தாங்க. அண்ட் நேற்று பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை கொடுத்தாங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈவினிங்கே வந்து வந்துடுச்சு, கரெக்டுங்களா? ஸோ இன்னைக்கு அந்த டிஸ்ட்ரிக்ட்ல விடுமுறை வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஸோ மழை வந்து அங்கே இருந்துச்சு, ஓகேங்களா? ஸோ இப்போ சொல்லியிருக்காங்க சென்னையில் காலையிலேருந்து பரவலாக மழை அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ லீவ் உங்களுக்கு வந்து ரெயின் வந்து ஹெவியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக விடுமுறை வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருந்தாலும் ரெயின் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா ஸோ உங்களுக்கு அங்கே ஏதாவது வெளியே வரவங்களுக்கு தண்ணி பயங்கரமாக இருக்குது, ஸோ காரு பைக்லாம் போக முடியாது அப்படின்னா ஸோ அந்தந்த பகுதிகளுக்கு மட்டும் விடுமுறை வந்து வாய்ப்புகள் இருக்குது, ஓகேவா? ஸோ மற்றபடி மற்ற டிஸ்ட்ரிக்ட்லாம் லீவ் கொடுப்பாங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல மழையின் ஆட்டம், ஸோ மழையின் கேம் வந்து எப்படி இருக்கோ அதை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சிகள் விடுமுறையான அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க. அது எந்த மாற்றத்தும் கிடையாது. ஸோ உங்கள் ஏரியாவில் மழை வந்து எப்படி இருக்குன்றதை பாருங்க. ஸோ 8 மணி வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு 7:40லேருந்து 8 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதாவது சென்னை, செங்கல்பட்டு, ஸோ இதில் கொஞ்சம் கண்டிப்பாக விட வாய்ப்பு இருக்குது. அண்ட் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ராணிப்பேட்டை, திருவள்ளூர், கோவை, கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், மயிலாடுதுறை, மதுரை, நாகப்பட்டினம், காரைக்கால், ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ கனமழை எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டுள்ளது. ஸோ மழையின் ஆட்டம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் விடுமுறையாக அறிவிக்கப்படுவார்கள், ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நடுவில் லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்தாங்கன்னா உடனே வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அப்படின்னா லீவ் போஸ்ட் பண்ண முடியல அப்படின்னா நான் வந்து இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு போஸ்ட்டாக போடுறேன். ஸோ இன்ஸ்டாகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் இன்ஸ்டாகிராம் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், Follow Pannikonga. Okay students, நம்ம அடுத்த ஒரு முக்கியமான வீடியோ சந்திக்கலாம். Thank you.